ஆடகுடி பிடிக்காத இல்ல பாடகுடி வீர் பிடிக்க மாட்டேங்குது பிடிக்கவே மாட்டே. ஏய் மெனிக் புடிங்க. ஒரு ஆல் புடி பாப்போம். ஒரு ஆல் புடி. அரை மேர மாடு சூப்பரா ஒடிங்க பாப்போம். புடிச்சும் உனக்கு செய்ய. இல்ல உனக்கு செய்ய. காட்டம் மாட முடிஞ்சது. மாடு முன்னுக்கு கால் பிடிக்க. டைம் கொடுங்க. டைம் கொடுங்க மாடு வெட்டிடுடா பா. மாடு வெட்டிடு. ஒரு சைக்கிள். ஆடகுடி புடி அடுத்த முறை மலாசியா. டப்பு டவுரன்சி. எஸ் பி சர்வதமாடி சேலம் மேதாளன் குரூப் காரணிவா நம்ம சூப்பர் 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 சூப்பர்

முது மாடுபடி வீரர் ஏ கே அருண் சர்மா வந்த மாடு அமைச்சரன் ஒரு டிரெஸ் அருணும் அடுத்த நாள் அடுத்த திமுக ஒலாளர் விஜயகுமார் சார்பாக புகழ்பெற்ற வழக்கறிஞர் மகேஸ்வரன் குருபா

செங்குரு <laughs> மாவட்டம் <laughs> <laughs>

சூபர் சூப்பர் சூப்பர் அருகு வருது சூப்பர் தலைமையான இந்த மாவட்டம்

புரிந்த <laughs> <laughs>

ரோசு மாநட்றே ஐயா மாஸ்டிரியா அத்திர டாக்டர் கீழே அய்யார வை அங்கே கிட்ட ஜல்லி கட்ட வீட்டுக்கு போறவை கோயிலும் யாரு வச்சிருந்து மட்டும் பேராடி வேணா கேடு வெட்டி என் கெங்காடு ஜல்லி விஜய் மேல அல்ல ஒரு ஜல்லி ஒரு நேசங்களும் சேருங்க அது நட்டு ஜேனலு மணக்கு சத்தீன் மண அல்லவர் நானு நட்டிரு பண்ண மாஸ்டிரியர் அத்திரா ஜல்லி கட்டோ அவர்களை வருக்கின்ற அடுத்து திமுக மாத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் ஆர் நேரு மருப்பா திருவத்தூர் மாடுபிடி வீரர் அருண் சார்ந்தவர்கள் எங்களுடைய ராவல் ஆய்வாளைய எண்ணை முத்துக்குமார் காவல் ஆய்வாளர் அவர்களை வருக வர என்று அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம் எங்கள் ஒரு செல்லிக்கட்டு விழா பொறுவிற்கு வருகின்ற சொல்ல காவல் ஆய்வாளர் ஐயா முத்துக்குமார் அவர்களை வருக என்று அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம் விழா போங்க சார் விழா போங்க

நிற்கொழிப்பு மாடு செல்ல சூப்பர் மாதிரி மாடுக்குடி தனது சிவா நிறைவாக வரவே மாடுதான் மாடு வந்தாதான் பரிசு ஒரே மாட்டுக்கு பலர் பரிசு கொள்ளவும்

மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் பேர் எடுத்துட்டு போய் மாட்டை கூட்டிட்டு போராசுங்க மாட்டின் உரிமை நல்ல குடி லாலா விஷ்ணு பிரதர்ஸ் தம்பிகள் சார்பாக கரிசல் பட்டி மாட்டி வியாபாரி சுந்தர் மாட்டு குருவித்துறை பவித்திர நிறைவாக வந்து மாட்டுமா மாட்டின் உரிமையாளர்கள் மாடு வெளியில வந்துருச்சுன்னா கூட்டிட்டு போயிடுங்க திருப்பி ரிட்டன் திருப்பாதீங்க அது அப்பன்சு மாபெரும் மாநிலம் கண்டித்த மாபெரும் மாட்டு வேடிக்கை கண்ட தளபதியா தமிழ்தான்